தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நகை திருடிய தமிழக வெற்றி கழகத்தின் பெண் தலைவர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நகை திருடிய தமிழக வெற்றி கழகத்தின் பெண் தலைவர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் இதனை ஆரம்பித்தார் விஜய். ஆனால் அந்த தொண்டர்கள் எல்லாம் பல்வேறு வழக்குகளில் சிக்கி வருகிறார்கள். திருச்சியிலே கூட விபச்சார விடுதி நடத்தியதாக கைது செய்யப்பட்டார்கள். அடிதடி வழக்குகள், கொலை, களவு, கற்பழிப்பு ஆகிய வழக்குகளில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு பெண் தலைவர் நகை திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்புறம் ஒன்றிய துணை செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் மேல்புறம் ஒன்றிய துணை செயலாளர் அர்ச்சிதா பதினோரு பவன் பதினோரு பவுன் நகை திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடைய வழக்கறிஞர் புகார் கொடுத்துள்ளார். பாத்ரூம் போக வேண்டும் என்று சொல்லி அவருடைய வீட்டுக்குள் சென்றதாகவும் பதினோரு பவுன் நகையை திருடிச் சென்றதாகவும் புகார் கொடுத்தார். உடனடியாக காவல்துறையினர் தமிழக வெற்றி கழகத்தின் பெண் தலைவர் அர்ஷிதாவை கைது செய்து பதினோரு பவுன் நகையை மீட்டனர். விசாரணை நடத்தி வருகின்றனர். பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நல்ல ஒழுக்கம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பிரச்சனை, திருட்டு வழக்குகள், கள்ளச்சாராய வியாபாரம், கஞ்சா வியாபாரம் ஆகியவற்றில் ஈடுபட்டு வராங்க. ரொம்ப வேதனையான விஷயம். கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னா திமுக காரவங்க மாதிரியே சட்டவிரோத, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவாங்க போலதான் தெரியுது. அதுதான் உண்மை. மக்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும்.